ஒட்டர் சத்திரம் திராவிட விழுதுகள் இரா சண்முகவேல் என் கூட இருக்கிறாரு. ஒட்டர் சத்திரம்னு ஏன் நான் அழுத்தி சொல்றேன்னா, அந்த ஊர் பேரு ஒட்டன் சத்திரம். அது வந்து ஒட்டன் அப்படிங்கிறத மரியாதைக்குரியவான ஒரு விழித்தலாக இருக்குது அப்படிங்கிறதுனால இதே திராவிட விழுதுகள் சார்பாக ஏற்பாடு செய்த ஒரு கூட்டத்தில் 2018 வந்து நான் பேசும்போது இது ஒட்டன் சத்திரம்னு சொல்றது மரியாதை குறைவாக இருக்குது, ஒட்டர் சத்திரம் மாதிரி சொல்லணும், ஜாதி பேரோடு இயங்குது. ஏன்னா இந்த ஊரை ஒட்டன் சத்திரம்னு சொல்கிறோம், இதுக்கு பக்கத்தூர் ஒன்று இருக்குது, அதை ரெட்டியார் சத்திரம்னு சொல்கிறாங்க. அதை ரெட்டியார் சத்திரம்னு சொல்றது இல்லை, ரெட்டியார் சத்திரம்னு சொல்கிறாங்க. அப்போ அது ரெட்டியார் சத்திரம்னு சொல்லும்போது இது ஒட்டர் சத்திரமாக தானே இருக்கணும், அதனால ஒட்டர் சத்திரம்னு தான் சொல்லணும், ஒட்டன் சத்திரம்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னேன். அது அரசு கிட்ட சொல்லி அந்த இன்னுங்கிறத இர்ரா மாத்துறதுக்கு அந்த பகுதியில் இருக்கிற பொறுப்பாளர்கள் அதுக்கு பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன். அது விரைவில் அவங்க செய்வாங்க. அந்த ஒட்டர் சத்திரத்திலிருந்து நம்ம தோழர் திராவிட விழுதுகள் தோழர் இரா சண்முகவேலுடன் நான் பேசுகிறேன்.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
திராவிட சித்தாந்தம் வந்து உங்கள் மனசில் வந்ததுக்கு எதை தாக்கமாக இருந்துச்சு, அதை சொல்லுங்கள்.
பெரியார் மூலமாக தான் எனக்கு திராவிட சிந்தனை, திராவிட அரசியல், அந்த திராவிடம்னு சொல்றது சமத்துவம் நோக்கி எனக்கு பெரியாரை பற்றி புரியும் போது, பெரியாரை தெரிஞ்சுக்கும் போது திராவிடம், திராவிட சிந்தனை அப்படிலாம் எனக்கு தெரியாது. பெரியார்னு ஒருத்தர் வந்து கடுமையான கடவுள் மறுப்பு, இந்த மாதிரி ஜாதி ஒழிப்பு, இந்து மத எதிர்ப்பெல்லாம் பேசுகிறாரு, இன்னும் இவ்வளோ இதுவாக பேசுகிறாருன்னு நான் படிக்க ஆரம்பிச்சு தான் அதுக்கப்புறம் பெரியாரை நான் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சுட்டேன். பெரியாரோட சிந்தனைகளை திராவிட கான்செப்ட்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அதை வந்து நீங்கள் ஒரு சமத்துவத்துக்கான ஒரு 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 லட்சியத்தை நோக்கி பயணத்துக்கான பணின்னு சொல்லலாம். ஜாதி ஒழிப்புங்கிற லட்சியத்தை அடைவதற்கு திராவிடம்ங்கிற ஒரு நிச்சயத்துல அவர் பயணம் பண்ணாரு. அப்ப திராவிடம்ங்கிற நிச்சயத்துல பயணம் பண்ணது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் தீவிரமான சாதி எதிர்ப்பாளராக இருந்தாரு. சாதி எதிர்ப்புங்கிறது லட்சியம், அப்போ சாதி உரிமைகள்ங்கிறது நிச்சயம். அப்ப லட்சியத்தை ஜாதியெல்லாம் ஒழிகிற வரைக்கும் ஒடுக்கப்பட்ட சாதிகள் வந்து எந்த கல்வி வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்கு இடஒதுக்கீடு போன்ற கோரிக்கைகள் ஜாதி ரீதியாக தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து பெரியார் புரிஞ்சுக்கிட்ட தன்மை இருக்குல்ல. ஜாதி ஒழிப்புங்கிற லட்சியத்துக்கும் ஜாதி உரிமைகள்ங்கிற நிச்சயத்துக்குமான இடையில அந்த விஷயத்தை வந்து திராவிட கான்செப்டோடு எனக்கு தெளிவாக புரிய வச்சவர் பெரியார் தான். ஏன்னா நிறைய பேர் சொல்றதுன்னா நீங்க ஜாதி எல்லாம் கூடாதுன்னு சொல்றீங்க, ஜாதி ஒழிப்பு பத்தி பேசுறீங்க, அப்புறம் ஏன் ஸ்கூல்ல ஜாதி கேட்குறீங்க, நீங்க ஏன் பள்ளிக்கூடத்துல ஜாதி கேட்குறீங்கிற இந்த கான்ட்ரடிக்ஷன் இருக்கு பாத்தீங்களா. நீங்க பெரியாரை சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை புரிஞ்சிக்க முடியும். அப்புறம் பெரியார் இருக்கிற ஒரு பேராற்றல் தான் எனக்கு வந்து திராவிடம், தலைவர் அம்பேத்கர், மார்க்சியம் இதெல்லாம் நோக்கி போவதற்கும் அதோடு அதெல்லாம் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு அரசியல் பின்புலம், அரசியல் அறிவு, அரசியல் தத்துவம்ங்கிறத வந்து பெரியார் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு.
மகிழ்ச்சி தோழர். சனாதனத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்ட சமூகம் வந்து சனாதனத்தை தூக்கி பிடிக்கிற இயக்கங்களோட கட்சியோட உதாரணம் எடுத்துக்கிங்கன்னா பிஜேபி, இந்துத்துவ அமைப்புகளில் போய் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற அமைப்பில் இதில் இதுக்கு பின்னணி என்னவாக இருக்கும்?
சனாதனத்தால் பாதிக்கப்படுகிற மக்கள், சனாதனம்ங்கிறது வந்து எந்த மக்களை இத்தனை நூற்றாண்டுகள்ல ரொம்ப கீழே வச்சிருந்து மேல்நிலைக்கு வராமல் படிக்கக்கூடாதுன்னு தடுத்தாங்களோ அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களே பாஜகவை நோக்கி போறாங்க, சனாதனத்தை உயர்த்தி நோக்கி அப்படிங்கிறது உண்மைதான். அதுக்கு ரெண்டு விஷயம் இருக்கு. நீங்க வந்து பாஜகவில் பங்கெடுக்கிற பார்ப்பனர்களுக்கும் பார்ப்பனர் அல்லாதவருக்கும் ரெண்டு காரணம் இருக்குது. நீங்க வந்து பார்ப்பனர் அல்லாதவர்கள் வந்து ஏன் வந்து பாஜக மாதிரி சனாதனத்தை உயர்த்தி பிடிப்பதை இவங்களும் சனாதனம் அடையாளம்னு சொல்றாங்கன்னா, அவங்க சனாதனத்தை நிஜமாவே ஆதரிச்சு பேசுறாங்கன்னு சொல்ல முடியாது. அதுல அவங்களோட நோக்கம் என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பாஜகவை ஆதரிப்பதன் மூலமாக, பாஜகவின் லட்சியமாக இருக்கிற சனாதனத்தை ஆதரிப்பதன் மூலமாக தனக்கு ஒரு தனிப்பட்ட லாபம் கிடைக்குது, தனக்கு ஒரு தலைவர் பதவி கிடைக்குது, தனக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்குது, அந்த கட்சியின் பாஜகவின் பிரமுகர்களை அவங்க சொல்ற சனாதனம் ஜாதியெல்லாம் இருக்கணும்னு சொல்வதன் மூலமாக எனக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு முக்கிய பங்களிப்பு, அதுல ஒரு பிழைப்புவாதம் வந்து அதுக்கு முக்கிய பங்கு வகிக்குது. அதன் மூலமா எனக்கு ஒரு என்ன சொல்றது, நான் ஒரு அதான் நீங்க தலைவர் பதவி வரலாம், அமைச்சர் ஆகலாம், கவர்னர் ஆகலாம், இன்னும் பல்வேறு பதவிகள் அதுல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு பகுதியில வந்து அதை வச்சுக்கிட்டு நம்ம நாலு பஞ்சாயத்தை பண்ணலாம் அப்படிங்கிற பின்புலம்லாம் அதுல சார்ந்து இயங்குதுங்கிறது ஒண்ணு. இன்னொரு புறத்தில் வந்து சனாதனத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் படிநிலையில் இருக்காங்க பாத்தீங்களா, அதோட படிநிலையில அந்த படிநிலை இருக்கிறவங்க இயல்பாகவே சனாதனத்தை ஆதரிக்கிற கட்டத்துக்கு மாறுறவங்களாக இருக்கிறாங்க.
ஆமாம், படிநிலை.
அது எப்படி இருக்கிறாங்கன்னா, தனக்கு மேல் உள்ள பார்ப்பனர்கள் தன்னை இழிவா நடத்தும் போது அது சனாதனத்தில் பாதிக்கப்பட்டதா அவங்க உணர்றாங்க. மாறாக அதை நம்ம வந்து ஒரு பெரியாரிஸ்டாக, ஒரு அம்பேத்கரிஸ்டாக இந்த மாதிரி சனாதனத்துக்கு வந்து சாதியெல்லாம் கூடாதுன்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு பார்ப்பனை ஆதிக்கத்தை தகர்த்து இடைநிலையில் ஆதிக்க ஜாதிக்காரர்கள் வந்து அதை புரிஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னா, அவருக்கு கீழே இருக்கிற மக்கள், மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள், தலித் மக்கள் தன்னோட நிலைக்கு வருகிறார்கள்னு பார்க்கும்போது அப்ப என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து அதை பிரேக் பண்ண விரும்புறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா சனாதன ஆதரவாளராக மாறிடுறாங்க. அப்ப சனாதனம்ங்கிறது பார்ப்பனை மேன்மை தான் வலியுறுத்துது அப்படி இருந்தாலும் அதுல வந்து எனக்கு கீழே இருக்கிற ஜாதிகள் என் குடும்பத்துல சம்பந்தம் பண்றதா, என் வீட்டு பொண்ணு அவங்க கல்யாணம் பண்றதா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பல பேர் சினிமா நடிகர்கள் அவங்க இவங்கெல்லாம் வந்து சனாதனத்தை ஆதரிப்பதாகவும் இந்த சாதி மறுப்பு திருமணம்ங்கிறது மோசமானதுங்கிற கருத்தும் ஒரு சினிமா நடிகர் கூட சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு கூட சுயமரியாதைங்கிறது வந்து ரொம்ப மோசமானது, திராவிடங்கிற சொல்லி எனக்கு ஆத்திரம் மூட்டுதெல்லாம் சொல்றாங்கன்னா, ஏன் அந்த ஆள் அப்படி சொல்றான்னு பாத்தீங்கன்னா, அவன் வந்து அவன் சாதி நிலையிலிருந்து தனக்கு கீழ் உள்ள சாதியை சேர்ந்தவர்கள் தன் ஜாதி பெண்களை திருமணம் பண்ணுவதை ஒவ்வொரு ஜாதிக்காரர்களும் தன் ஜாதிக்கு எதிரான கண்ணோட்டமா கருதுறாங்க பாத்தீங்களா. அந்த படிநிலையில என்ன பண்றாங்கன்னா, இவங்க எல்லாம் மேல தன்னை அவமானப்படுத்தினாலும் பரவாயில்ல, நான் பார்ப்பனர்களுக்கு அடிமையா இருக்கு, நான் தயாரா இருக்கிறேன், எனக்கு கீழே இருக்கிறேன், எனக்கு இணைய வரக்கூடாதுங்கிற அந்த மனோபாவம் அதுல வினையாற்றுது. அப்ப அது போன்ற மனோபாவம் உள்ள சாதிக்காரர்கள் முதல் செல்வாக்கு பெறுவதற்கு இவர்கள் எல்லாம் அதை உடைச்சி வெளியே வராங்க. அல்லது தன்னை வெளிப்படையா பேசுவதற்கு காரணம் என்னன்னா, அதில் வந்து பார்ப்பன ஆதிக்கத்தை அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்வதை விடவும் தனக்கு கீழே உள்ள ஜாதிக்காரர்கள் தனக்கு இணையாக வருவதை ஒத்துக்கொள்ளாத மனநிலை இருக்கு பாத்தீங்களா. அந்த மனநிலை தான் சனாதனத்தை மேல ஆதரிப்பதற்கு அவங்க காரணமா இருக்குது. அப்ப அடிப்படையில் இன்னைக்கு என்னதான் பெரிய ஆதிக்க ஜாதியா இருக்கிற, பெரிய நில உடைமை சாதியா இருந்தாலும் கூட சனாதனத்தை நாங்க ஆதரிப்போம், அதுதான் சரின்னு சொல்லிட்டு பேசினாலும் கூட அவங்க இன்னைக்கு வந்து ஆ படிச்சிருக்கிறாங்க, தமிழ் படிச்சிருக்கிறாங்க, எழுத படிக்க கத்துருக்கிறாங்க அப்படின்னா அது சனாதன எதிர்ப்பின் மூலமா தான். ஒரு பார்ப்பனர் இல்லாத ஆதிக்க ஜாதிகள் படித்தது சனாதன எதிர்ப்பின் மூலமா தான் படிச்சிருக்கிறாங்கிற உண்மையை மறந்து விட்டு அது எதிராக இருந்துகிட்டு அவங்க பேசுறாங்கன்னு சொன்னா தனக்கு கீழே இருக்கிறவங்க மேல வந்துடக்கூடாதுங்கிற ஒரு ஒரு அந்த சாதிய காழ்ப்புணர்ச்சியின் சிஸ்டத்தை அவங்க கட்டமைக்கிறாங்க. அதன் மூலமாக அவங்க செல்வாக்கு தேட பாக்குறாங்கிறத பகிரங்கமா ஜாதிவர்கள் அதை செய்யறாங்க. அதே தமிழ் தேசியம் பேசுறவங்களும் மறைமுகமா தமிழ் உணர்வின் காரணமாக நாங்க வந்து சாதி தமிழ் சாதிகள்னு சொல்றது, அந்தந்த சாதிக்கு ஒரு குணாம்சம் இருக்குதுன்னு சொல்றது, இந்த சாதியில் இருக்கிற பெண் அந்த சாதியில் பெண் வாழவே முடியாது, அவங்க பண்பாடு வேற இவங்க பண்பாடு வேறன்னு சொல்றத இந்த மாதிரியான சாதி வெறியர்களின் ஒரு முற்போக்குடியமாக பேசுற விஷயமாக தமிழ் தேசியம் பேசுகிறவர்களும் அந்த சனாதனத்தை உள்ளடக்கி இருக்கிறாங்க. அப்ப சனாதனத்தின் கூறுகள்ல என்ன இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அடிப்படையில் பார்ப்பனியும் தனக்கு இணையா எந்த ஜாதிக்காரரும் வரக்கூடாதுன்னு நினைக்குது. அதுக்கு அடுத்து இருக்கிற ஜாதிக்காரர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா தனக்கு கீழே இருக்கிறவங்க யாரும் மேல வந்துடக்கூடாதுங்கிறதுனால அந்த ஜாதி சிஸ்டத்தின் பிரகாரம் அவங்க இயங்குறாங்க. இது ரொம்ப கீழே இருக்கிற ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க சனாதனத்தை ஏன் உயர்த்தி பிடிக்கிறாங்கன்னா அதன் மூலமாக தனிப்பட்ட முறையில் தான் சார்ந்த சமூகத்துக்கு சனாதனம் ரொம்ப கேவலமா நடத்தினாலும் பரவாயில்ல, எனக்கு பதவி கொடுக்குது, எனக்கு ஒரு முக்கியமா நடத்துது, எனக்கு அதுல லாபம் கிடைக்குதுங்கிறதுக்காக அவங்க ஆதரிக்கிறாங்கிற இந்த சட்டத்துக்குள்ள சனாதனத்தை பாதிக்கப்படுகிறவர்கள ஆதிக்க ஜாதியிலிருந்து ரொம்ப பின்தங்கிய சாதி வரைக்கும் ஒடுக்கப்பட்ட சாதி வரைக்கும் ஏன் சனாதனத்தை ஆதரிக்கிறவர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களோட சாதியோட ஆதிக்கத்தை காப்பாத்திக்கலாங்கிற ஒரு எண்ணமும், அதே சமயத்தில் இந்த பக்கத்துல ஒடுக்கப்பட்ட மக்கள்ல ரொம்ப கீழே இருக்கிறவங்க ஏன் சனாதனத்தை பின்புலத்துல போறாங்கன்னா இண்டிவிஜுவல் தனிப்பட்ட லாபங்களுக்காக அதை போறாங்க அப்படிங்கிறது தான் அதோட பின்னணி.
சனாதனத்தை அவங்க ஏதோ ஒரு வழியில் வந்து கொண்டு போயிடுறாங்க. அதை வந்து அந்த இடத்துல வந்து திராவிடத்தையோ பெரியாரியலையோ வந்து சமூக நீதியோ கொண்டு போய் சேர்த்தாத வந்து நம்மளுடைய பலவீனமாக எடுத்துக்கலாமா?
இல்ல, அப்படி இல்ல. சமூகம் அடுத்த கட்டத்துக்கு மாறுறது தான். சமூக நீதி, இடஒதுக்கீடு அது சார்ந்து படித்த வந்தவர்கள் தான் இடஒதுக்கீட்டை வேணாம்னு சொல்றவங்களா இருக்கிறாங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க படிச்சவங்க தான் இப்ப இருக்கிறாங்கன்னா இடஒதுக்கீடு வந்து இடஒதுக்கீட்டுல படித்த சாதிகள் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்தவர்களே படித்து அதன் மூலமாக பெரிய அளவுக்கு போனவங்களே எனக்கு இடஒதுக்கீடு வேணாம்னு சொல்லுகிற அந்த உளவியலுக்கு பின்புலம் என்னன்னு பாத்தீங்கன்னா தனக்கு கீழே உள்ள சாதி தன்னோடு சேர்த்து பேசுகிறார்கள் என்கிற அந்த உளவியல் தான். நான் சொன்னேன்ல, ஆதிக்க ஜாதியா இருக்கிறவங்க, ஒடுக்கப்பட்ட ஜாதியா இருக்கிற தலித் ஜாதியா இருக்கிறவங்க தனக்கு இணையா பொண்ணு கொடுக்கறதா தனக்கு இணையா வருவதாங்கிற அந்த மனநிலையின் மிச்ச சொச்சம் ஒவ்வொரு ஜாதிக்கும் அப்படியே இறங்கி இறங்கி வருது. அப்ப தனக்கு கீழே இருக்கிற ஒவ்வொரு ஜாதியும் தனக்கு இணையா வரக்கூடாதுன்னு ஒடுக்குமுறைக்கு உள்ளார சமூகத்தில் கூட அந்த கண்ணோட்டம் இருப்பதனால்தான் என்னை அந்த ஜாதியோடு சேர்த்து பேசாதீங்க, நான் அந்த ஜாதி கிடையாது, நான் அதை விடவும் ஆதிக்கம் உள்ளவன், நான் அதை விடவும் எனக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையாதுன்னு சொல்வதற்காக இடஒதுக்கீடே எனக்கு வேணாம்னு சொல்லுகிற அளவுக்கு இன்னைக்கு சனாதானத்துக்கு ஆதரவாக பேசுகிற அளவுக்கு மாறி இருக்குதுங்கிறது அந்த கண்ணோட்டம் இருக்குதுன்னா தன்னோட வர்க்க நிலை உயர்ந்திருக்குது. அப்ப இடஒதுக்கீடு, கல்வி, வேலை வாய்ப்பெல்லாம் வந்ததுக்கு பிற்பாடு இங்க படித்து வர்க்க நிலை உயர்ந்ததுக்கு பிற்பாடு மற்ற சமூகங்களோட பழகுற எல்லா சமூகத்தோடும் சமமா பழகுற ஒரு பின்புலமாக ஒரு கோட்ரஸ் வந்திருக்குது. ஒரு அதிகாரியா இருக்கிறாங்க. அந்த அதிகாரியா இருக்கிறவங்களுக்கு கோட்ரஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லும்போது அவங்களோட கேட்டகரி வந்து ஜாதியை தாண்டி அந்த வேலை வாய்ப்பு, அதே மாதிரி வேலை வாய்ப்புல அதே மாதிரி அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரே வீட்டு அமைப்பு வரும்போது அப்ப அங்க தன்னோட வருமானம், தன்னோட அதிகாரம், தன்னோட பவர் எல்லாம் வந்து கூடி இருக்குது. எனக்கு வந்து எல்லாமே நான் மேல போயிருக்கிறேன், அதனால என்னோட சாதி வந்து வெளியில சொல்லிக்கிறதுக்கு எனக்கு சங்கடமா இருக்குது, இவங்க என் சாதி வைத்துக் கொண்டு என்னை இழிவா பார்ப்பாங்களோங்கிற கண்ணோட்டத்தை சேர்த்து பார்க்கும்போது ஏன் அப்படிதான், ஆனா எனக்கு வந்து அந்த சாதியோட சேர்த்து சொல்லாதீங்கிற அந்த கண்ணோட்டம் இருக்கு பாத்தீங்களா. தன்னோட வர்க்க நிலைக்கு ஏத்த மாதிரி தன் சாதியையும் கொண்டு போகணுங்கிற அந்த கண்ணோட்டம் அதுல வினையாற்றதை நான் கருதுறேன். அதனால இதுவும் இண்டிவிஜுவலா தன்னோட லாபம், தன்னோட சுயப்பெருமை, அதற்காக தன் ஜாதியை வந்து ரொம்ப பெருமையா சொல்லிக்கணும், எனக்கு ஒடுக்குமுறையெல்லாம் கிடையாதுன்னு சொல்வதன் மூலமாக இடஒதுக்கீட்டை வேணான்னு சொன்னாதான் எனக்கு அந்த ஒடுக்குமுறை இல்லாத சாதி, நான் ஒரு ஆதிக்க ஜாதி, மன்னர் ஜாதின்னு சொல்லிக்க முடியுங்கிற அந்த உளவியலும் அதோடு சேர்ந்து விளையாடு.
இப்போ திராவிட இயக்கங்கள் வந்து கருத்தியல் கொண்டு போய் சேர்த்தலன்னு சொல்கிறீங்களா?
திராவிட இயக்கல் கருத்திகளை சேர்த்ததுனால தான் இந்த நிலைக்கு வளர்ந்து வந்திருக்கிறாங்க. அதற்கு பிற்பாடு வந்து நீங்க வர்க்க நிலையின் மாற்றம் வருது இல்ல, ஒரு சமூகத்திலிருந்து பிறந்த வர்க்க நிலை மாற்றம் வரும்போது அந்த வர்க்க மனோபாவம் என்ன பண்ணுதுன்னா தன் சாதியை தன் வர்க்க நிலைக்கு உயர்த்துவதற்காக பின்தங்கிய மற்ற சாதிகளோடு என்ன சேர்க்காதுங்கிற அந்த கண்ணோட்டத்தை சேர்ந்து இயங்கிறதா
வடக்க இருந்து நம்ம தோழர்கள் எல்லாம் வர்றாங்க, நம்ம தமிழ்நாட்டை நோக்கி தொழிலாளர்களாக வர்றாங்க வட மாநிலங்கள்ல இருந்து.
வட மாநிலங்கள்ல இருந்து. ஆமாங்க,
அவங்க வர்றதை வச்சு என்ன சொல்ல வர்றீங்க? அவங்க வர்றது மகிழ்ச்சியா?
அவங்க வர்றதுல ஒன்றும் தப்பு இல்லையே தோழர். அவங்க வந்து கூலி தொழிலாளர்களுக்கு தான் இங்கே வேலைக்கு வராங்க.
ம்.
நம்ம ஊருக்கு வட்டி கடை வைப்பதற்கு மார்வாடிகள் வரும்போது எந்த கருத்தும் சொல்லாத நாம இன்னைக்கு வந்து நம்மளை விட பஞ்சம் பிழைக்கிறதுக்கு நம்மளோட வறுமையில் இருக்கிறவங்க பஞ்சம் பிழைக்க வராருங்கிறது வந்து நான் தவறாலாம் கருதல, அது சரியானது தான் கூட. இன்னொன்று, நீங்க கேட்ட கேள்விக்கு திராவிடம் என்ன பண்ணுச்சு, அதை கொண்டு போய் சேர்த்துச்சா என்பதற்கு, கொண்டு போய் சேர்த்ததுனால்தான் உத்தரப்பிரதேசத்திலும் பீகார்லையும் ஹரியானாவிலையும் இருந்து லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாட்டுக்கு வேலைவாய்ப்பு தேடி வருவதற்கு காரணம் திராவிடம் இங்கே ஒரு சிறப்பான முறையில் ஆட்சி நடத்தியிருக்குங்கிற அடையாளமாக தான் நான் பார்க்குறேன். அதுல பெரும்பாலும் நீங்க யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அவங்கள இந்திக்காரனா வடநாட்டுக்காரனா பார்க்கறத விடவும் நமக்கு சமூக நீதி அரசியல் என்ன சொல்லி கொடுத்துருக்கு அப்படின்னா, சனாதனத்துக்கு எதிரான சமூக நீதி அரசியல்ல இந்திய ஆதிக்கத்தை நம்ம எதிர்க்கிறோம். திராவிட கான்செப்ட்ல இந்தி திணிப்பு நம்ம மேல வருது, அதை நம்ம எதிர்க்கிறோம். இந்திக்காரர்கள் நம்ம எதிர்க்கிறது இல்லை, இந்தி திணிப்பை நம்ம எதிர்க்கிறோம். இந்தி எங்களுக்கு வேண்டாம்னு சொல்றோம். அப்ப இந்தியை எதிர்க்கும் போது கூட நம்ம பாத்தீங்கன்னா இங்க இந்தி படம் போடுறதை நம்ம தடுக்கவே இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தீவிரமாக இருந்த போது கூட திராவிட இயக்கத்தை சேர்ந்த தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற இந்தி எழுத்துக்களை, போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கிற இந்தி எழுத்துக்கள் தான் அழிச்சாங்களே தவிர இந்தி படம் ஓடுற தியேட்டர்ல போய் படத்தை ஓடாத அப்படின்னு சொல்லி இந்தி படம் ஓடுற தியேட்டர்களை போய் அவங்க முற்றுகையிடல, படத்தை ஓட்டக்கூடாதுன்னு அவங்க சொல்லலை. இந்தி படத்தை விரும்பி பார்க்குறோம், தியேட்டர்ல போய் பார்க்குறோம், அவன் விருப்பம், அவன் பார்த்துக்கலாம் அப்படின்னு அதை விட்டாங்க. அதனால தான் வந்து இந்தி போராட்டம் ரொம்ப பீக்ல இருக்கும்போது தமிழ்நாட்டுல ரொம்ப தீவிரமான இந்தி பாடல்கள் நம்ம விரும்பி கேட்ட ஒரு சமூகம்ங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். ஏராளமான இந்தி பாடல்கள் ரொம்ப ஃபேமஸா இங்க இருக்குது. இந்தி படங்கள் ரொம்ப ஃபேமஸ், சோலே மாதிரி நிறைய படங்கள் இந்தி படங்கள் இங்க பயங்கரமா ஓடிக்கிட்டு இருக்கும்போது தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடக்குது. அப்போ தெளிவா நம்ம கிட்ட இருந்தது இந்தி திணிப்பதை நம்ம எதிர்த்து தர, இந்தி மொழியை எதிர்க்கல. விருப்பப்படுற இந்தி படத்தை பார்த்துக்க, தெலுங்கு படத்தை பார்த்துக்க, என்ன படத்தை வேணாலும் பார்த்துக்க, அதான் விருப்பம், காசு கொடுத்து போய் பார்க்க போறான். ஆனால் நீ அரசு பள்ளிக்கூடங்கள்ல மற்ற இடங்கள்ல கல்வி நிலையங்கள்ல இந்தியை நீ கட்டாயம் படிக்கணும்னு சொல்வதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். அது எங்க மொழி மேல உள்ளதுங்கிறத ரொம்ப கிளியர் கட்டா வரலாற்றை நீங்க பின்னோட்டி பாத்தீங்கன்னா இந்தி சினிமாவை எந்த எதிர்ப்பும் இல்லாம அதை அப்படியே விட்டாங்க, அவங்கவுங்க பாத்துக்கலான்னு. ஆனா இந்த புறத்தில் பாத்தீங்கன்னா இந்தி திணிப்பை பள்ளிக்கூடங்கள்ல இந்தி திணிக்கிறத நம்ம எதிர்த்தோங்கிற அந்த கேட்டகரி இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுலதான் இந்த சமூக நீதி அரசியல்ல இந்திக்காரர்கள் எப்படி பாக்குறோம். இன்னைக்கு பஞ்சமலைக்கு வர இந்திக்காரர்களை இந்திக்காரர்கள் நம்ம பாக்குறது இல்லை, அவங்களை எப்படி பாக்குறோம்? நமக்கு சமூக நீதி அரசியல் பெரியாரும் இங்கிற திராவிடம் எப்படி கத்துக் கொடுத்துருக்குன்னா, யார் வராங்கன்னு பாத்தீங்கன்னா அங்கிருந்து வரவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா சர்மா சாஸ்திரி இங்க பஞ்சம் பிழைக்க வரல, கூலி தொழிலாளிக்கு வரவங்க பெரும்பாலும் முஸ்லீம்ஸ், வரவங்க மிக மிக மெஜாரிட்டியாக தலித், மிக பின்தங்கிய சேர்ந்தவங்க தான் இங்க வராங்க. அப்ப நம்ம இந்திக்காரர்களை எப்படி பாக்குறோம்னு சொன்னா ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை முஸ்லீமா பாக்குறோம், நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு தலித் மாதிரி அந்த ஒரு தலித்தா பாக்குறோம், மிக பிற்படுத்த ஒரு சமூகமா தான் நம்ம பாக்குறோமே தவிர அவர் இந்திக்காரா பாக்குறது இல்ல. அப்போ உத்தரப்பிரதேசம் பீகார்ல இருந்து வர வர நம்ம எப்படி பாக்குறோம்னா ஒரு சமூக நீதி அரசியலில் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன் இங்க பஞ்சம் பிழைக்க வரான், அவன் இங்க பொழைக்கிறதுக்கு அவனுக்கு ரைட்ஸ் இருக்குது, அவன் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன். ஆனா அவன் வந்து இந்தி திணிப்புக்காக வரல, இந்தி மொழியை திணிக்கிற அரசியலும் இது வேறங்கிற கண்ணோட்டத்தை இந்தி திணிப்பை தீவிரமாக பேசுகிற தமிழ்நாட்டில் தான் இந்திக்காரர்களை வரவேற்று வேலைவாய்ப்பு கொடுக்குறோம் அப்படிங்கிறத இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்திங்கிற திணிப்பு வர வேற, இந்திக்காரர்களை இங்க வந்து பிழைக்க வர அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுங்கிற வேறங்கிற அந்த கிளியர் கட் இந்தியாவில் வேற எங்கேயுமே கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. ஆனா தமிழ்நாட்டில் நம்மளதான் இனவாதம் பேசுறோம், இந்திக்கு எதிராக பேசுறோம் போய் கொடுக்குறாங்க. இதே மகாராஷ்டிரத்துல வந்து பால் தாக்கரேங்கிறவர் வந்து மண்ணுக்கேற்றது மண்ணின் மைந்தர்கள்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சார் பால் தாக்கரே அந்த ஊர்ல. இது அந்த அந்த சிவசேனான ஒரு அமைப்பு இருக்குல்ல, அதை கட்டினவர். அவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல இருக்கிற இந்திக்காரர்களை விரட்டி அடிச்சாருங்க, தமிழனை விரட்டி அடிச்சாரு. மிக அந்த அமைப்பே உருவாக்குனது எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா சிவசேனாங்கிற அமைப்பு பால் தாக்கரே உருவாக்குனதை மராட்டியத்தில் மண்ணின் மைந்தர் நாங்க மட்டும் தான் வேலை பார்க்கணும், இங்க இந்திக்காரர் இருக்கக்கூடாது, இங்க தமிழர் இருக்கக்கூடாதுன்னு தாராவியை கொளுத்துனாங்க. இந்திக்காரர்ல சமீபத்துல கூட 10 வருஷத்துக்கு முன்னாடி விரட்டி விரட்டி அடிச்சாங்க பீகார்காரங்களை எல்லாம்ங்கிறத. அவ்வளவு மோசமான இனவாதத்தை அவங்க பண்ணவங்க தான் பிஜேபி கூட்டணியில் இருக்கிறாங்க அவங்க. ஆனா அவங்க பிஜேபி என்ன சொல்லுது, நாம ஏதோ இந்திக்காரனை எதிர்த்தோங்கிற பொய் சொல்றாங்க. மண்ணின் மைந்தர்கள் கோரிக்கையை மிக தீவிரமாக பேசின பால் தாக்கரே இந்திக்காரனை தமிழனை விரட்டி அடிச்சாரு. ஆனா அந்த மண்ணின் மைந்தன், மராட்டிய மண்ணின் மைந்தன் சொன்னா முதல் மைந்தன் அந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தவர் டாக்டர் அம்பேத்கர் தான். அந்த மண்ணின் மைந்தனாக அம்பேத்கர் பேரை மராத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு அன்னைக்கு காங்கிரஸ் வைக்கும் போது மண்ணின் மைந்தன் கோரிக்கை வைத்து இந்த பால் தாக்கரே என்ன தெரியுமா பண்ணா, மும்பையை கொடுத்தனான். இந்திக்காரர்ல வரும் தமிழர் வேற மாநிலத்துக்காரங்க எதிர்ப்பு தெரிவிப்பவும் வேற மாநிலத்துக்காரருக்கு தெரிவித்த எதிர்ப்பை விடவும் மண்ணின் மைந்தனார்கள் அம்பேத்கர் பேரு மராட்டிய மாநில பல்கலைக்கழகத்துக்கு வச்சது வைக்கக்கூடாதுங்கிற எதிர்ப்பு தெரிவிச்சான்னு பாத்தீங்களா?
ம்.
அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம ஊர்ல பேசுற மண்ணின் மைந்தன் கோரிக்கைகள் பேசுறவங்க எப்படி வந்து சாதி பின்புலத்தோட இயங்குறாங்க, இங்க பேசுறவங்க நம்ம சாதி அந்த சாதின்னு சொல்றவங்க எப்படி இயங்குறாங்கிறதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்க முடியும்.
வட மாநிலத்திலிருந்து வர்ற தோழர்கள் வந்து அப்போ தமிழ்நாட்டினுடைய திராவிட வளர்ச்சியில் மேலோங்கி நிற்கிறாங்கிறது மாற்று கருத்து இல்லை.
இல்ல மேலோங்கி எல்லாம் நிக்கிறது இல்லைங்க.
ம்.
மேலோங்கி நிக்கிறதுங்கிறது மார்வாடிஸ் வட்டி கடை வச்சிருக்கவங்க தான் மேலோங்கி நிக்கிறாங்க.
ம்.
அவங்க தான் இங்க வரும்போது வந்து எந்த உழைப்போடையும் நம்ம பங்கெடுக்கிறதே கிடையாது.
ம்.
நீங்க இங்க இருந்து பாத்தீங்கன்னா இப்போ கிராமப்புறங்கள்ல அதிகமா, கிராமப்புறங்கள்னு சொல்றதை விடவும் செமி சிட்டிஸ்ல சின்ன சின்ன நகரங்கள்ல இன்னைக்கு வர இந்திக்காரர்களுக்கு முன்னால யார் வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா மலையாளிகள் வந்தாங்க.
ம். ம்.
மலையாளிகள் யாரும் வட்டி கடை வச்சது இல்லை. ஏன் மலையாளிகளோட நம்ம இணக்கமா இருக்க முடிஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா மலையாளிகள் டீ கடை வச்சாங்க. அப்ப மலையாளிகள் நீங்க பாத்தீங்கன்னா இங்க வந்தாங்கன்னா ஒரு ஊர்லயே டீ கடை வைப்பாங்க, நகரத்துல தலித் மக்கள் வாழ்ற பகுதியில் டீ கடை வைப்பாங்க. இங்க வந்தாங்கன்னா தமிழர் வாழ்ற பகுதியை தான் அவங்களுக்கு தெரியும், டீ கடை எங்க வேணுமாலும் வச்சாங்க. அப்ப மலையாளிகள் இங்க இருக்கிற மக்களோடு அவங்க கலந்து வாழ்ந்து உழைப்பை செலுத்தி வாழ்ந்தாங்கிறதுனால மலையாளிகள் நிறைய எங்க பாரு டீ கடை வைப்பது, எந்த இடத்துல போனாலும் டீ கடைன்னா மலையாளி தான் வைப்பாருன்னு ஒரு அடையாளம் ஆச்சு இல்ல. அதற்கு காரணம் என்னன்னா எளிய மக்களுக்கான ஒரு தேவைங்கிறது டீ. அந்த டீ கடையோடு அவங்க எளிய மக்களோட கோஆர்டினேட் பண்ணதுனால மலையாளிக்கும் தமிழர்களுக்கும் ஒரு நல்லுறவு தமிழ்நாட்டுல ஏற்பட்டது. அதுபோல் இந்திக்காரர்களா வரவங்களும் அப்படிதான் வராங்க. இங்க வேலை பார்க்கறது கூலி தொழிலாள வராங்க, அதெல்லாம் வராங்க. இதுல என்னன்னா இங்க இருக்கிற நம்ம ஊர்ல இருக்கிற வேலை வாய்ப்பு கொடுக்குற முதலாளிகளா இருக்கிறாங்களே, சிறு முதலாளி பெரிய முதலாளி, அவங்க தான் என்ன பண்றாங்கன்னா இந்திக்காரர்களை சுரண்டும் முடிவுமாக தமிழருக்கு கொடுக்குற ஒரு தமிழருக்கு 700 ரூபாய் 1000 ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பளம் கொடுக்கணும்னா இந்திக்காரனுக்கு 300 ரூபா 400 ரூபா கொடுத்தா போதும்னு இதை ரீப்ளேஸ் பண்றது முதலாளிகளாக இருக்கிற தமிழ் முதலாளியா இருந்தாலும் அவங்க தான் என்ன பண்றாங்கன்னா தமிழர்களை வெளியேற்றி விட்டுட்டு இந்திக்காரர்களை உள்ள வைக்கிறாங்க. இந்திக்காரனா வந்து நம்ம வேலையை தள்ளி விட்டுறல. அப்ப என்ன பண்றாங்க, தமிழனா இருக்கிற ஒரு முதலாளியா இருக்கிறவருக்கு கூடுதல் லாபத்துக்காக என்ன பண்றாரு, இந்திக்காரனை உள்ள சேர்த்துட்டு தமிழனை வெளியேற்றுறாரு. இந்த முறையில என்ன ஆகுதுன்னா கோபம் வந்து இந்திக்காரர்கள் மேல திசை திருப்புற மாற்றமாக அது நடக்குது. அப்ப என்னன்னா தனக்கு லாபம் வரணும்னும் போது ஒரு வீட ஒரு கான்ட்ராக்ட், ஒரு இன்ஜினியர் இருக்கிறாரு, ஒரு கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறாரு, பில்டிங் கட்டுறாருன்னா சொந்தமா பில்டிங் கட்டுறாரு. அது எப்படி 2 வருஷம் கட்டுவாருன்னா 2 வருஷத்துக்கு உள்ளூர்ல இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கிற வேலை கொடுத்தோம்னா அவங்க 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுக்கணும் சம்பளம். இதுக்கு நம்ம பீகார்லயே வெஸ்ட் பெங்கால்லயே போய் கூட்டு வந்தோம்னா அவங்க தங்கறதுக்கு இடம் கொடுத்துட்டு நம்ம என்னத்தை கொடுக்குறோமோ பொழுதன்னைக்கு 24 ஹவர்ஸ் வேலை பார்ப்பானும் போது அவங்களுக்கு அதுல கூடுதல் லாபம் கிடைக்கிறதுனால நம்ம ஊர்ல இருக்கிற தமிழ் சேர்ந்தவங்க தான் கூட்டு வர்றாங்க. அப்ப திருப்பூர்ல பனியன் கம்பெனி வச்சிருக்கிற அங்க முதலாளிகள் ஏன் இந்திக்காரர்கள் அதிக வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா உள்ளூர்ல திருப்பூர்காரர் கொடுக்கறத விடவும் குறைந்த சம்பளத்தை இந்திக்காரனுக்கு கொடுத்தா கூடுதலா வேலை பார்ப்பான், இங்கே தங்கி வேலை பார்ப்பாங்கிறதுனால தமிழ்நாட்டை சேர்ந்த முதலாளிகள் தான் இந்திக்காரர்களை கூட்டு வந்து அதிக வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதை அவங்க தான் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அதன் மூலமாக இன்னொரு பக்கத்தில் தமிழ் தொழிலாளிகள் பாதிக்கப்படுவதற்கு இந்த லாப நோக்கத்தை கூடுதலாக வச்சு செயல்படுகிற முதலாளிகளா இருக்கிறவங்க தான் காரணமே தவிர இந்திக்காரர்கள் காரணம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா இன்னொரு புறத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, வட இந்தியாவிலிருந்து வருகிற மார்வாடிகள் இவங்கெல்லாம் வந்து தமிழ் வணிகமா சேர்க்கிற தமிழ் முதலாளிகளா இருக்கிறவங்களை அப்புறப்படுத்திட்டு அவங்க செல்வாக்கு பெறுறாங்க. அப்ப அந்த அவங்க செல்வாக்கு பெறும்போது எங்க வணிகத்தை அவங்க செல்வாக்கு பெறுறாங்கன்னு ஒரு முதலாளியா தமிழ் முதலாளி ஃபீல் பண்றாரு. ஒரு மாதிரி அதை நம்ம ஆதரிக்கிறோம். ஒரு தமிழ் முதலாளியை பின்தள்ளிட்டு எங்க இருக்கிற வட இந்தியாவில் இருக்கிற முதலாளிகள் வந்து அவங்க வட்டி விடுறது வேற விஷயங்களை அவங்க செல்வாக்கு பெறுறாங்க. தமிழ்நாட்டு தமிழ் முதலாளி இருக்க முடியலங்கிற வருத்தம் நமக்கு இருக்குது. ஆனா அந்த பக்கத்துல தமிழ் முதலாளி செல்வாக்கு தமிழ் முதலாளியோட செல்வாக்கை வீழ்த்திட்டு ஒரு வட இந்திய மார்வாடிகள் செல்வாக்கு பெறுவதில் எதிர்ப்பதில் தமிழ் முதலாளிகிட்ட என்ன நியாயம் இருக்குதோ அந்த நியாயத்தை தமிழ் தொழிலாளிகள் கிட்ட முதலாளிகள் காட்டுறதில்ல, இந்திக்காரர்களை வரவேற்கிறதுல இருக்குது. இந்த கான்ட்ரடிக்ஷன் இருக்கு பாத்தீங்களா? இதுக்குள்ளதான் மற்ற மாநில மக்கள் இங்க வேலை பார்க்கறதுக்கான சோர்ஸ் அமையுதே தவிர இந்திக்காரர்கள் பெருவாரியா இங்க வருவதற்கு காரணம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த சிறு பெரும் தொழில் செய்கிற தமிழ் சார்ந்த முதலாளிகள் இங்க வணிகம் செய்யறவங்க முக்கிய காரணமா இருக்கிறது தான் நான் பாக்குறேன்.
வடமாநில தொழிலாளர்களை வந்து தவிர்க்க முடியாது. அதுக்கு நடிகர் சத்யராஜ் ஒன்று சொல்லியிருக்கிறாருங்க. வட மாநிலத்திலிருந்து வர தொழிலாளர்களுக்கு வந்து நம்ம திராவிட பெரியாரியல் பயிற்சி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி சொல்லுங்கள்.
அது சிறப்பான விஷயம்தான். அது வடமாநில தொழிலாளர்களுக்கு திராவிட பெரியாரிய பயிற்சி கொடுக்கணுங்கிறது அவரோட பரந்த உள்ளத்தை காட்டுது. ஆனா நம்ம வருத்தம் என்னன்னா, இங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கே திராவிட பெரியாரிய பயிற்சி கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்குது அப்படிங்கிற உண்மையை நம்ம பகிர்த்த முடியாது. ஏன்னா உள்ளூர்ல இருக்கிற அண்ணாமலைக்கெல்லாம் வந்து சரியான அண்ணாமலைக்கு நம்ம ஊர்ல இருக்கிற பச்சை தமிழர்களா இருக்கிற பல பேர் இன்னைக்கு பாஜகவுக்கு பல்லக்கு தூக்குறாங்களே பிழைப்புவாதம் கருதி, அவங்களுக்கு நம்ம சில விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்குது. பல இடங்கள்ல வட இந்தியாவிலிருந்து வருகிற அந்த தொழிலாளர்கள், கூலி தொழிலாளர்கள் ஏதோ ஒரு கோஆர்டினேட் பண்ணும்போது அவங்க இந்த பக்கத்துல காங்கிரஸுக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, தேசிய கட்சியா இருக்கிற காங்கிரஸுக்கு கூட அவங்க மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா இந்த அண்ணாமலை, தமிழிசை போன்ற பச்சை தமிழர்கள் வந்து அவங்க பண்ற அந்த சங்கித்தனம் இருக்கு பாத்தீங்களா, அது வட இந்தியாவிலிருந்து வருகிற தொழிலாளர்களை விடவும் இவங்க பண்ற சங்கித்தனம் தான் ரொம்ப அதிகமா இருக்குது. இவங்களுக்கு தான் அதிகமான பயிற்சி கொடுக்க வேண்டியதா இருக்கிறதா நான் கருதுறேன்.
நீங்கள் திராவிட சித்தாந்தம் பயங்கர பேசுகிறீங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லைங்க. அரசியல் பார்வையில் வந்து திமுக பாதையில் போகிறீங்க, அது எனக்கு மகிழ்ச்சிங்க. எனக்கு அதில் உடன்பாடு தானேங்க. திராவிட சித்தாந்தங்கிறது கொள்கை ரீதியாக வந்து திராவிடம் பெரியாரிகள், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லைங்க. அரசியல் பார்வையில் திமுக தான், எனக்கு அது உடன்பாடு தானேங்க. ஆனால் நீங்கள் அரசியல் உள்ளே வரலீங்களே, வெளியிலிருந்து அதை பேசுகிறீங்களே, என்ன காரணம்?
அது வந்து நீங்க சொன்னது வந்து திராவிட பெரியார் திராவிடம்னு பேசிட்டு, பெரியார் திராவிடம்னு பேசிட்டு நான் திமுக பின்னால போவாம எடப்பாடி பின்னாலே போக முடியும்? நான் சரியா தான் போறேன். எப்பவுமே திராவிடம்னு சொன்னா அது திமுக தான். திராவிட அரசியல பெரியார் தத்துவ தலைவர், திராவிடத்துக்கான தத்துவ தலைவர் பெரியார்.
திராவிட இயக்கத்துக்கான முன்னோடி அப்படின்னா நம்ம பெரியார், நான் சொன்னல, பெரியார் வந்து திராவிட அரசியலுக்குள் சாதி ஒழிப்பை லட்சியமா வச்சிருக்கிறாரு. பெரியாரோட லட்சியம் சாதி ஒழிப்பு. அதை நோக்கி அவர் கடுமையான விமர்சனங்கள், போராட்டம் எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. காமராஜரை ஆதரிக்கும் போது கூட சட்ட எரிப்பு போராட்டத்தை அவர் அறிவிச்சாரு. சாதின்னு அதுல இருக்குது, அதை அவர் எரிக்கணும்னு. அந்த மாதிரியான ஒரு புரட்சிகர குணாம்சம் கொண்டவர் பெரியார். அது ஒரு லட்சியமா வச்சிருக்கிறாரு. அப்ப திமுக போன்ற தேர்தல் அரசியல் கட்சியில் ஆளுங்கட்சியா வந்த அமைப்பை பெரியார் எப்படி ஆதரிக்கிறார், எப்படி பார்த்தாருன்றது ரொம்ப முக்கியமானது. அப்ப பெரியார் எப்படி பாக்குறாருன்னா, சாதி ஒழிப்புங்கிற லட்சியத்தை கொண்டு போய் திமுக மேல பெரியார் போடல. அப்ப என்ன பண்றாருன்னா, திமுகவை எப்படி நம்ம பயன்படுத்த முடியும் அப்படின்னு பாக்குறாருன்னா, திமுக வந்து திராவிட இயக்க கான்செப்ட்ல தமிழர்களுக்கான ஒரு நிச்சயத்தை அது பண்ண முடியும். அப்ப இடஒதுக்கீடு, கல்வி வேலை வாய்ப்பில் தமிழர்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட தமிழர்களுக்கு அதிக உரிமைகளை திமுக தான் பண்ண முடியும். காமராஜர் வச்சு பள்ளிக்கூடத்தை திறந்தாரு. காமராஜர்கிட்ட போய் நீங்க கடவுள் இல்லைன்னு சொல்லுங்கன்னு கோரிக்கை வைக்கல. அதுதான் பெரிய அந்த தெளிவை நம்ம பெரியாரிஸ்டுகள், இந்த மக்கள் புரிந்திருக்கிட்ட பெரியாரிஸ்டுகளுக்கு அது வேணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா காமராஜரை ஆதரிக்கும் போது கிளியர் கட்டா இருந்தார் பெரியார். காமராஜருங்கிறவர் காங்கிரஸ்ல இருந்து வந்திருக்கிறாரு, ஒரு முதலமைச்சரா இருக்கிறாரு. அவர் என்ன பண்ண முடியும்? அவர் இந்து மத ஒழிப்பு, சாதி ஒழிப்பு, பார்ப்பன எதிர்ப்பெல்லாம் காமராஜர் செய்ய முடியாது. அப்போ காமராஜர் என்ன பண்ண முடியும்? பள்ளிக்கூடங்களை திறக்கணும். இங்க பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட கல்வி இல்லாம இருக்கிறார். ராஜாஜி கல்வியை புடுங்குறாரு. அப்ப எப்பாடுபட்டாவது ஐயா நீங்க பள்ளிக்கூடத்தை திறந்தா போதுங்கிற ஒரு கோரிக்கை தான் வைத்தாரே தவிர காமராஜர்கிட்ட வேற எந்த கோரிக்கையும் அவர் வைக்கல. அதுக்காக தான் காமராஜர் அவர் ஆதரித்தார், மாபெரும் தலைவராகவும் கொண்டாடினார். அதோட விரிவாக்கமா தான் பெரியார் வந்து திமுகவை பார்த்தார். அதுவும் கலைஞர் அவர் வந்து காமராஜர் எந்த அளவுக்கு ஆதரிச்சாரோ அது மாதிரி 10 மடங்கு அவர் கலைஞரை கொண்டாடி ஆதரிச்சாருங்கன்னு சொல்லலாம். அவ்வளவு சிறப்பா கலைஞரை வந்து அவர் வந்து நமக்கு கிடைத்த கடைசி துருப்பு கலைஞர் தான் திமுக தான் அவர் 73 கடைசி வரைக்கும் பேசிட்டு போனாரு. அதை நிரூபிக்கவும் செஞ்சார் கலைஞர். அப்ப என்ன எதிர்பார்த்தாரு திமுக கிட்ட என்ன பார்த்தாருன்னா, அதே மாதிரி அது நுட்பமா நீங்க பெரியார்கிட்ட பார்க்கணும். அப்ப பெரியாரு சாதி ஒழிப்பு பேசுறாரு, கடவுள் கூடாதுன்னு சொல்றாரு, இந்து மதம் கூடாதுன்னு சொல்றாரு, இந்து மதம் ஒளிந்தாதான் நாடு உருப்படும், பார்ப்பன எதிர்ப்பு பேசுறாரு. இவ்வளவு தீவிரமா பேசுற கலைஞர், இவ்வளவு தீவிரமா பேசுற பெரியாரு, இந்து மத எதிர்ப்பெல்லாம் பேசுற பெரியாரு திமுக கிட்ட, கலைஞர் கிட்ட நீ இந்து மத எதிர்ப்பு ஏன் பண்ணல அதெல்லாம் அவர் பேசல. மாறா என்ன பண்றாரு, என்ன கோரிக்கை வைக்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியமானது. என்ன பண்றாருன்னா, திமுக ஒரு ஆளுங்கட்சி, பெரும்பாலான இந்துக்களை பெரும்பான்மை கொண்ட கட்சின்னா அது என்ன பண்ணும்னா இந்துக்களுக்கு நன்மை செய்ய முடியுமா அப்படின்னும் போது கோயில் கூடாதுன்னு சொன்ன பெரியார் தான் என்ன சொன்னாரு, கோயிலுக்குள் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட தமிழனை அர்ச்சகராகணும்னு சொல்றாரு. அப்ப திமுகவை கோயிலை மூடுன்னா மூட முடியாது, அது தேர்தல் அரசியல் கட்சி, ஆளுங்கட்சி, அப்படி பண்ண முடியாது, அதெல்லாம் நோக்கம். அப்ப திமுக கிட்ட என்ன டிமாண்ட் பண்றாரு பெரியார்னா, இருக்கிற கோயில் பக்தர்களை சமமா நடத்து, ஒருத்தன் அர்ச்சனை வந்து கூட கோயிலுக்குள்ள வந்தானா தீட்டாயிடுன்னு சொல்றது, கோயில போய் சாமி கும்பிடுறதுக்கு அர்ச்சனை பண்றதுக்கு அவனுக்கு தகுதி கிடையாதுன்னு சொல்றது மோசடி இருக்குது. பக்தர்களை சமமா நடத்துனா இதை ஒரு அரசு செய்ய முடியும், செய்யக்கூடியது அப்படின்னும் போது கலைஞர்கிட்ட அவர் வச்ச கோரிக்கை என்னன்னா, அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகராகுப்பான்னு சொன்னாரே தவிர அனைத்து தமிழர்களையும் நாத்திகனாகும் கோரிக்கையை கலைஞர் அரசு கிட்ட சொல்லல. இந்த புரிதல் வந்து நமக்கு தெளிவாகணும். பெரியார் ரொம்ப தெளிவா அதை புரிஞ்சு வச்சிருந்தாரு. கலைஞர் அரசுல என்னெல்லாம் தமிழர்களுக்கு நன்மை செய்ய முடியுமோ அந்த கோரிக்கையை வைத்தாரு, கலைஞர் அதை செய்தாருங்கிற அந்த சிறப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பெரியார் என்னெல்லாம் நினைச்சாரோ சமத்துவபுரம், பெரியார் சமத்துவபுரம் கொண்டு வந்தது சாதி ஒழிப்பின் கூறுகளுக்கானது. நீங்க ஊர்ல இவங்க நடக்கக்கூடாது, இந்த வீடு இந்த தெரு அந்த தெரு அந்த தெரு அந்த ஜாதி தெருன்னு இருக்கிற ஊருக்குள்ளார எல்லா ஜாதிக்காரனையும் ஒன்னா பேர்த்து நீ எல்லா ஜாதிக்காரரும் சேர்த்து சமத்துவபுரத்தை பெரியார் பேர்ல கலைஞர் வச்சாரு பாத்தீங்களா. இது மாதிரி பல்வேறு விஷயங்களை கலைஞர் செய்த சிறப்புகள்ல ஒரு முக்கியமான விஷயமா நான் அதை பாக்குறேன். அதனால பெரியார் கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிட்ட விஷயம் அந்த விஷயம். நீங்க பெரியார் எப்படி திமுகவை பார்த்தாரு, காமராஜர் எப்படி பார்த்தாரு, திமுகவை ஒரு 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 நமக்கு இதை விட்ட வேற வழியே இல்லை, இதுதான் நமக்கு கடைசி, திமுக தான் நமது லட்சியம்னு சொன்னாரு. கலைஞர் ஆட்சியில் போது பெரியார் சொன்ன போது என்ன நெருக்கடி இருந்ததோ நமக்கு, அதை விட பல மடங்கு நெருக்கடி இன்னைக்கு இருக்குது. அன்னைக்கு கூட இவ்வளவு பெரிய நெருக்கடியான சூழல் கிடையாது. இன்னைக்கு பாஜகங்கிற அரசு வந்து மிக மோசமான ஒரு நெருக்கடி உண்டு பண்ணியிருக்கும் போது திமுகவின் தேவை பெரியார் இருக்கும்போது 70களில் 70ல இருந்து 73ல பெரியார் சொல்லும் போது என்ன தேவை நமக்கு இருந்ததோ அதை விட பல மடங்கு தேவை இன்னைக்கு திமுகவின் தேவை நமக்கு இருக்குது. அன்னைக்கு பெரியார் சொல்லிட்டு போனார், விட்டுறாதீங்க திமுகவை, அதுதான் நமக்கு கடைசி துருப்பு, கலைஞரை விட்டுறாதீங்கன்னு சொன்னார்ல, அது இன்னைக்கு கூடுதலாக இருக்குது. அதோட கூடுதல் லட்சியமா இன்னைக்கு வந்து தளபதி ஸ்டாலின் ஆட்சி அவ்வளவு சிறப்பா இருக்குது. இன்னைக்கு ஆல்டர்னேட்டிவா பாஜகவை தமிழ்நாட்டிலிருந்து தவிர்ப்பது எதிர்ப்பதுன்னா அது திமுகவால் மட்டும்தான் முடியும் என்பதை அவர் தொடர்ந்து இன்றைய முதலமைச்சர் நிரூபிக்கிறாருங்கிறத வந்து பெரியார் சொன்ன திமுகவின் தேவை பெரியார் காலத்தை விடவும் இன்னைக்கு கூடுதலா இருக்குதுங்கிறத அது உணர்த்துது. என்னை போன்றவர்கள் ஏன் வந்து திமுகவுக்குள்ளார வராம வெளியில இருந்து ஆதரிக்கிறீங்கன்னு சொன்னா, நான் ஒரு பெரியாரிஸ்டா இருந்து தான் ஒவ்வொரு கட்சிகளையும் பாக்குறேன். அப்ப பார்க்கும்போது என்னோட எல்லை எது வரைக்கும் போக முடியும், எந்த எல்லை வரைக்கும் ஒரு கட்சியை ஆதரிக்கணுங்கிற கண்ணோட்டம் பெரியார் நமக்கு கத்துக் கொடுக்குறாரு. அதே போல இன்னொரு விஷயமும் இருக்குது. திமுகக்கான எதிரிகள் வந்து அண்ணா திமுக கிடையாதுன்னு நான் கருதுறேன். அண்ணா திமுகவை எதிரிகள் அண்ணா திமுக பயன்படுத்துறாங்க. திமுகவை ரீப்ளேஸ் பண்ணுவதற்கு அண்ணா திமுக எம்ஜிஆர் உருவாக்குனது, எம்ஜிஆருக்கு அப்புறம் திரும்ப திமுக வந்துருமோன்னு பயந்து ஜெயலலிதாவை உருவாக்குனது, அதுக்கு பிற்பாடு சசிகலா அல்லது தினகரனை உருவாக்க முயற்சி பண்ணது, கமலஹாசன் ரஜினிகாந்தி உருவாக்கிடலான்னு பார்த்தது. யாராவது ஒருத்தரை எப்படியாவது கொண்டாந்தன திமுக வந்துடக்கூடாதுன்னு பரபரப்பா செயல்படுறவங்க யாரும் அண்ணா திமுக காரங்க கிடையாது. அண்ணா திமுக தூக்கி நிப்பாட்டினவங்க எம்ஜிஆர் காலத்திலிருந்து அவங்க எல்லாருமே அதிமுக அல்லாத கட்சி சாராத எதிர்ப்பாளர்கள் தான் திமுக எதிர்ப்பை கட்டமைத்து எம்ஜிஆர் ஆட்சியில் கொண்டு வந்தது, ஜெயலலிதாவை கொண்டு போனது. இன்னைக்கு வரைக்கும் திமுக எதிர்ப்பை மெயின் ஸ்ட்ரீம் அரசியல் தள்ளி விடுற யார் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே கட்சி சாராத, அதிமுக சாராத, இன்னும் சொல்ல போனா பாஜக கட்சி கூட சேராத, பாஜகவையும் அதிமுக திமுக எதிர்ப்பதற்கு அடிப்படை காரணம் திமுக, பாஜகவையும் அதிமுக தீவிரமா ஆதரிப்பதற்கான அடிப்படை காரணம்ங்கிறது திமுக எதிர்ப்பு. திமுக வந்துடக்கூடாது, திமுக நீடிச்சிடக்கூடாதுங்கிற பின்புலம் உள்ளவங்க எல்லாருமே கட்சி சாராதவர்களா இருக்கிறாங்க. மெயின் ஸ்ட்ரீம்ல பத்திரிகையாளராக இருக்கிறாங்க, அவங்க எழுத்தாளராக இருக்கிறாங்க, வேறு பட்டிமன்ற பேச்சாளராக இருக்கிறாங்க, கதாகாலட்சம் பண்றவங்களா இருக்கிறாங்க, இன்டலெக்சுவலா இருக்கிறாங்க, கிரிக்கெட் காமெண்ட்ரி சொல்றவங்களா இருக்கிறாங்க. அங்கங்க எங்கெங்கயோ ஒரு இடத்துல இருந்து மறைமுகமா எங்கெங்க ஒரு இடத்துல ஒரு சின்ன சொருவு வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா?
இதை உடைப்பதற்கு திமுகவுக்கு வெளியிலிருந்து ஒரு டீம் வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தம் நிச்சயம் இருக்குது. அதை நான் செஞ்சிருக்கிறேன். கடந்த 10 ஆண்டுகளை தீவிரமாக செஞ்சிருக்கிறேன். அதுவும் குறிப்பாக கடந்த சட்டமன்ற தேர்தல் போன இந்த நாடாளுமன்றத்துக்கு 2019 நாடாளுமன்ற தேர்தல் தீவிரமாகவே செய்யறேன். திமுகவுக்கு எதிரான சதிகளை வந்து திட்டமிட்டு செஞ்சு அனுப்புற இன்டலெக்சுவல் விங் தொலைக்காட்சி விவாதத்துக்கு வருவாங்க, வெளியில கருத்து உருவாக்குங்கல்ல, அதையெல்லாம் உடைக்க வேண்டிய கட்டாயம் வந்து திமுகவுக்கு வெளியில் இருக்கிற பெரியாரிஸ்டுகளுக்கு, திராவிட இயக்க ஆதரவாளர்களின் முக்கிய கடமையாக இருக்கிறது. திமுகவை திமுக தொண்டர்களும் திமுக தலைவர்களும் சிறப்பான முறையில் பாதுகாத்து அவங்க கொண்டு போவாங்க. அதற்கு வெளியில் கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் அதிமுக கட்டமைக்கிற அந்த அந்த உள்கட்டமைப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த கட்டமைப்பை தவிர்க்க வேண்டிய கடமை வெளியிலிருந்து அந்த திமுகங்கிற ஒரு திராவிட இயக்க கான்செப்ட் அரசை வந்து பாதுகாக்க வேண்டிய கடமை பெரியாரிஸ்டுகளுக்கும் கட்சி சாராத திராவிட இயக்க அறிஞர்களுக்கும் திமுக காரர்களை விடவும் திமுக தலைவர்களும் கூடுதலாக இருக்குதா கருதுறதுனால நான் வெளியில இருந்தே அதை செயல்படுறேன். அது சில விஷயங்கள் ஏதாவது ஆர்கியூமெண்ட்ல நம்ம பேசும்போது இந்த சுமந்த் சி ராமன் ஒருத்தர் வந்து 2019 வாக்குல நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கு முன்னால வந்து அந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நடந்தது. அந்த இடைத்தேர்தலில் தினகரன் ஜெயிச்சிட்டாரு. அது வரைக்கும் அவர் அதிமுக ஆதரவா பேசிக்கிட்டு இருந்த சுமந்த் சி ராமன் போன்றவர்கள், மாலன் போன்றவர்கள் உடனடியாக தினகரன் ஆதரவாளராக மாத்திட்டாங்க. உடனே வந்து தினகரனை பாராட்டி பேசுறது அந்த மாதிரி இருக்கும்போது அந்த நேரங்கள்ல நம்ம என்ன ரோல் பண்ணோம், அவங்களை எப்படி அம்பலப்படுத்தணும்னா நான் பேச வேண்டியிருந்தது. அப்போ நான் அவர்கிட்ட பேசும்போது சொன்னேன், அவரை நான் வந்து திமுகவுக்கு எதிராக அவர் சொல்லும் போது அவர் நான் கார்னர் பண்ணும்போது அவர் என்ன பதில் சொல்லி என்கிட்ட கேட்டாரு, சுமந்த் சி ராமன், நீங்க என்ன திமுக காரர் மாதிரி பேசுறீங்க அப்படின்னாரு. அதுக்கு நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்க பாஜகன்னா நான் திமுக, நீங்க பாஜக இல்லைன்னா நானும் திமுக இல்லைன்னு சொன்னேன். அவர் வந்து மைக்கெல்லாம் கழட்டி போட்டு ஓடினாரு அப்படிங்கிறத. இது மாதிரியான நிறைய எதிரிகளை அம்பலப்படுத்துறதுக்கு திமுகவுக்கு வெளியில இருந்து பேசும்போது அது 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 இன்னும் கூடுதலா அவங்களை அம்பலப்படுத்துறதுக்கு வாய்ப்பா இருக்குது. அது மட்டும் இல்லாம வந்து ஏதாவது கருத்து சொன்னா இது திமுக காரன் கருத்து தானே அப்படின்னு அவங்க வந்து அதை உடனே மடை மாற்றுவதற்கான வாய்ப்பாகவும் சில விஷயங்களை பயன்படுத்துவாங்க. திராவிட முன்னேற்ற பெரியார் சொல்லிட்டு போனதுக்கு பிற்பாடு திராவிட முன்னேற்ற கழகத்தை பாதுகாக்கணும். அது இன்னைக்கு தளபதி ஆட்சியில் வந்து மிக சிறப்பான ஒரு அரசு கொண்டு போறாரு. இன்றைய சூழல்ல ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட எதையாவது புரட்டி போட்டு பண்ணிடலாமா, வரவே கூடாதுன்னு மெனக்கட்டாங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து உடச்சி இன்னைக்கு ஆட்சி கொண்டாந்து வச்சாச்சு. இந்த ஆட்சியை எப்படியாவது அப்புறப்படுத்தணும்னு என்னென்னமோ சதி பண்றாங்க. அந்த சதியெல்லாம் நான் வெளியில இருந்து உடச்சி விடணும்னு சொன்னா இது போன்ற ஒரு டீம் திமுகவுக்கு கண்டிப்பா தேவைப்படுதுங்கிறதுனால, முன்னபோடும் கூடுதலா இருக்குதுங்கிறதுனாலையும் அதை நம்ம செயல்படும். நன்றி, நன்றி, வணக்கம்.